Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக moong dal gravy தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்மளோட உடலுக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. அதாவது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, எனிவே எல்லாத்துக்குமே ரொம்பவே சூட்டபிள் ஆகும். கண்டிப்பாக வந்து இந்த கிரேவி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிரேவியை மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே தொக்கா வறுவலாக கூட செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முழு பச்சை பயிரை வந்து நான் வந்து ஒரு 2 கை அளவு வந்து எடுத்துக்கிறேங்க. இப்போ 2 கை அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பால் நான் மெஷர்மெண்ட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு கப்பு வருங்க. இப்போ இந்த பச்சை பயிரை நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தண்ணி ஊற்றி நல்லா முதல்ல கழுவி எடுத்துக்கலாங்க. இது வந்து காலையிலே நான் வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் எழுந்து ஊற வச்சேன். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதுங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா காலையிலே எழுந்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சட்டுன்னு வந்து சீக்கிரமாக வந்து நம்மளோட வேலை வந்து முடிஞ்சிடும். இப்போ வந்து இது நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது ஒரு 2-3 தடவை நம்ம வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ கழுவின இந்த பச்சை பயிர் போட நம்ம வந்து தண்ணியை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நல்லா ஊறி வந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. இப்போ இதை வச்சு நாம் வந்து இன்றைக்கி ஒரு கிரேவி வந்து செய்ய போகிறோங்க. அதுவும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயை வந்துட்டு வச்சுட்டு நம்ம தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதோட ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா 4ஆக கிழிச்சு போட்டிருக்கேன். அதாவது கொஞ்சமாக வந்து ஒரு 5-6 பல்லு பூண்டு வந்து உரிச்சி இதோட போட்டிருக்கேன். நல்லா வந்து எல்லாமும் பொரிஞ்சு வரட்டுங்க. எண்ணெயிலே நம்ம வந்து போட்டிருக்கிற பொருள் எல்லாம் வந்து நல்லா நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் அந்த பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ நான் வந்து வதக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து ஆஃப் ஆயிருச்சு. அதனால் உங்களுக்கு வந்து லைட் கலராக தெரிஞ்சிட்ருக்கு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தான் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்துருங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு வதக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுருண்டு வர அளவுக்கு நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து வதக்கிக்கணுங்க. அப்போ தான் இந்த இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் அந்த வெங்காயத்தை வந்து நல்லாவே சூப்பராக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது இந்த மாதிரி இந்த வெங்காயத்தை வந்து வதக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதோட அந்த ஸ்வீட்டு வந்து இந்த வெங்காயத்தில் இருக்கிற ஸ்வீட் டேஸ்ட்டு அப்படியே வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. கண்ணாடி பத அளவுக்கு தான் வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதக்கணுங்க. இது நல்லா இன்னும் வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி வந்து சேர்க்க போகிறோம். அதாவது 2 வெங்காயத்துக்கு நான் வந்து 3 தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேங்க. இந்த 3 தக்காளியை வந்து நான் பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து இந்த தக்காளி வந்து புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். அதனால வந்து நான் 3 தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம வந்து சால்ட்டு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா இன்னும் வந்து சீக்கிரமாக வந்து வதங்கி வந்துடும் நமக்கு. இது இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்கும் போதே அவ்வளோ ஒரு நல்ல வாசனையாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சாக்கா நீங்கள் மறக்காமல் இது வந்து செஞ்சு பிள்ளைங்களுக்கு வந்து கொடுங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இதோட வந்து சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்கு. இதோட நாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். எப்பவுமே வந்து வெங்காயம் வந்து சேர்த்த உடனே இஞ்சி பூண்டு வந்து சேர்ப்பேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட இந்த தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த பச்சை பயிருக்கு எந்த ஒரு டேஸ்ட்டுமே கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டை வந்து சேர்த்து வதக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஈவனாக வந்து அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ மல்லித்தூள் பார்த்திங்கன்னா நான் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது தனியாத்தூள். இப்போ காரத்துக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன், அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை சேர்த்துருக்கிற பொருள் எல்லாத்தையும் வந்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வேக விட்டுக்கணுங்க. இந்த மசாலாலாம் நல்லா வாசனை போகிற அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கியிருக்கு. அந்த மேலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா வந்து தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திக்கான ஒரு அந்த பக்குவத்தில் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே மசாலா நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் சர்க்கரை கூட 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த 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 பச்சை பயிருப்புக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்வீட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரணும். அதனால நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச அந்த பச்சை பயிரை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு மத்து கரண்டி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த பச்சை பயிறு வந்து ஈவனாக வந்து ஒன்றுக்கு ஒன்றா அப்படி நல்லா மசிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திக்காக வந்துட்டு இப்போ இந்த அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து இந்த பூரி சப்பாத்திலாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும்.
இந்த பச்சை பயிறு கிரேவி பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு வாசனை இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து அந்த கறி டேஸ்ட்டில் அப்படியே வந்து அந்த ஃப்ளேவரில் வந்து அப்படியே கிடச்சிருக்கு. இது செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மட்டன் கிரேவி செய்கிற அந்த டேஸ்ட்டு வந்து அந்த வாசனை வந்து அப்படியே அடிச்சிட்ருக்கு. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா பச்சை பருப்பு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் வந்து அப்படியே நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதாங்க. உங்கள் வீட்டில் சாப்பிடாத குழந்தைங்க இருக்காங்களா? கண்டிப்பாக வந்து அப்போ இது போல் வந்து இந்த பச்சை பருப்பு கிரேவி வந்து செஞ்சு கொடுங்க. மறக்காமல் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து ஸ்வீட் டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குது. நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதக்கிட்டோம், அதுலேயும் ஸ்வீட் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஸ்வீட் டேஸ்ட் வந்து கிடைச்சிருங்க. நல்லா புளிப்பாக ஸ்வீட்டாக இருக்குங்க. மறக்காமல் இந்த பச்சை பருப்பு கிரேவி வந்து செஞ்சு கொடுங்க. தோசை, இட்லி, இடியாப்பம், அதாவது பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. நமக்கு சில குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பருப்புனாலே சில பேர் குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாதமாக்கட்டும், பூரி, சப்பாத்தி, எனிவே எல்லாத்துலேயுமே வச்சு கொடுங்க. அது ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியும் கூடங்க. இந்த பச்சை பருப்பு கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஏதாவது வந்து குறை இருந்தாலும் அதையும் வந்து சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பச்சை பருப்பு கிரேவி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.